எல்லாருக்குமே இந்த சர்க்கரை நோய் வெளியூரில் என்ன பார்த்தீங்கன்னா அது இனிப்பு நீர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அது நோயின்னு சொல்லக்கூடாது, அது பேலன்ஸ் பண்ணணும், அது வந்து டெஃபிஷியன்சி குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது குறைபாடு தான். நல்ல ரத்தம் போகாமல், அங்கே ஆர்கனைஸ் போகாமல், அங்கே பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக உங்களுக்கு வந்து அந்த சத்து போகாமல் தான் என்ன ஆகும்னா இந்த சிங்க் ஆகி அது ஃபெயிலியர் ஆகும். இந்த வர்ம புள்ளிகளை இந்த ஃபிசியோக் மூலயமா நம்ம கையில் என்னென்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கான விஷயங்கள் சின்ன சின்ன மருந்துகள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாமே நம்மளுடைய ஹோம் ஃபுட்டு மாதிரி தான். பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாயிண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடம் தான். இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து வேம்பு, வேப்ப இலை அவ்வளோ சூப்பர். வேப்ப இலை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா காய வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய எல்லா உறுப்புகளுமே பலமடையும். இந்த சர்க்கரை என்ற மிகப்பெரிய குறைபாடு பேலன்ஸ் ஆகும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லாருக்குமே இந்த சர்க்கரை நோய் வெளியூரில் என்ன பார்த்தீங்கன்னா அது இனிப்பு நீர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அது நோயின்னு சொல்லக்கூடாது, அது பேலன்ஸ் பண்ணணும், அது வந்து டெஃபிஷியன்சி குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது குறைபாடு தான். நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த அனிச்சை செயலாக பார்த்திங்கன்னா சில விஷய நேரத்தில் சில நேரம் நம்ம உறுப்புகள் ஒர்க் பண்ணும், சில நேரத்தில் ஒர்க் பண்ணாது, சில நேரத்தில் அதுக்கப்புறம் நல்லா ஒர்க் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டூ வீலர் மாதிரி தான். நம்ம டூ வீலர் போகும்போது பார்த்திங்கனாக்கா என்ன போகணும்னா நம்ம ஏதாவது அப்படியே நல்லா முறுக்கும் போது பார்த்திங்கனாக்கா போகவே போகாது. நம்ம மெக்கானிக் ஷெட்டில் கூட கார்பரேட்டரை க்ளீன் பண்ணி போடுவாங்க, அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நம்ம ஒரு கார்பரேட்டர் இருக்கும். அந்த கார்பரேட்டரை க்ளீன் பண்ணி போட்டால் அந்த உறுப்பு தானே இயங்க ஆரம்பிச்சிடும். என்னாகும், பொல்யூஷன், சாப்பிட்ற மெடிசன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாம் கார்பனேட், நம்மளோட சுவாசிக்கிற காற்றுல கூடிய கார்பன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாகும், சுவாசிக்க சுவாசிக்க எல்லாம் அடைப்பு ஏற்படும். எப்படி அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேணியில் தூர் வாருவாங்க. தூர் வாருவாங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஊறிட்டு இருக்க கேணியில் சுத்தமாக தண்ணியே இருக்காது. அப்புறம் தான் என்ன போய் பார்த்தாங்கன்னா அந்த தூர் வாரணும் அப்படிம்பாங்க. அந்த ஊற்று கண்ணெல்லாம் இருக்க அடைச்சிருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, தூர் வாரணும்னா போய் தண்ணி திருப்பி ஊற ஆரம்பிச்சிடும். அதேமாரி தான் எல்லா ஆர்கன்ஸும் அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ஆனால் நல்ல ரத்தம் போகாமல், அங்கே ஆர்கனைஸ் போகாமல், அங்கே பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக உங்களுக்கு வந்து அந்த சத்து போகாமல் தான் என்ன ஆகும்னா இந்த சிங்க் ஆகி அது ஃபெயிலியர் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு உறுப்பிலும் டீடாக்ஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ டீடாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கான மருந்து. இப்போ நம்ம போகிறோம், கண்ணுக்கு போகிறோம், கண்டாக்டர்கிட்ட போகிறோம். கண்டாக்டர் போகணுன்னு என்ன ஆகுது, போகணுன்னா எங்கள் தூர பார்வை கிட்ட பார்வை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணி அதை ஒர்க் பண்ண வைக்கணும். அது ஒரு பைனாகுலர் மாதிரி அந்த சுற்றுற போது பார்த்திங்கன்னா அந்த ஜூம் அவுட் ஜூம் இன் ஆகும் இல்லையா, அதை என்ன ஆகணும், ஃபஸ்ட்டு அதை வந்து ரிப்பேர் பண்ணணும். ரிப்பேர் பண்ணலன்னா மட்டும்தான் கண்ணாடி போடணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், போனோன்னு நம்மளே கண்ணாடி வேணும்னு கேட்டு கண்ணாடியை மாட்டிக்கிறோம். ஸோ அது ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம வந்து எந்த உறுப்புகளுக்குமே நம்ம கொடுக்கறதே கிடையாது. அதேமாதிரி தான் பேன்க்ரியாஸ், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா லங்ஸ், ஹார்ட், எதுவாக இருந்தாலும் அதுக்கு போக வேண்டிய ரத்தம் வந்து போகலை அப்படின்னா, சரியான மினரல்ஸ் போகலைன்னாக்கா அது சிங்க் ஆகும். நம்ம அதை கவனிச்சிடணும் ஆரம்பத்திலேயே. ஸோ அது கவனிக்கலைன்னா அடுத்த அடுத்த டிஃபிஷியன்ஸில் போய் ஃபெயிலியருக்கு போய் அதுக்கப்புறம் டிஃப்யூஸ் ஆகிற அளவுக்கு போயிடும்.
ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த காலத்துலலாம் வந்து பேதி எடுப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிளீன்ஸ் ஆகிடும். ஸோ ஆக நீ நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னாக்கா எல்லாரும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஸ்டொமக் க்ளீன் பண்ணிடணும். ரத்தம் அப்போ தான் சுத்தமாகும். இது ஒரு விஷயம். அப்போ தான் பேன்க்ரியாஸ் அப்படிங்கிற விஷயம் தான் பண்ணிக்க சர்க்கரை வியாதி பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த குறைபாடை எப்படி பேலன்ஸ் செய்கிறது. பேன்க்ரியாஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் செத்து போகாது. ஆக அங்கே ஏதோ அடைச்சிருக்கு, நம்ம என்ன பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணி அதை தூண்டுதல் பண்ணி அதை என்னாகும், அந்த இன்சுலினை சுரக்க வைக்கணும். அதான் விஷயம். நம்ம அந்த இன்சுலினை சுரக்க வைக்காமல் என்ன பண்ணுறோம், அந்த வேலையை இன்னொருத்தனை செய்ய வச்சிடுறோம். இது பர்மனெண்ட்டாகவே வேலை செய்யாமல் போயிடுது. நம்ம மூளை கூட என்ன நினச்சிக்கணும்னா அது வந்து 2-3 வாட்டி சூப்பர்வைஸ் பண்ணும். நம்ம என்ன நினச்சி அதுக்கு கடைசியில் என்ன அது ஃபைனல் பண்ணணும்னா, ஆகா நமக்கு இந்த வேலை கிடையாது, அந்த வேலையை இன்னொருத்தன், அதாவது மாத்திரை நம்ம போடுற மாத்திரைகள் அந்த வேலையை இன்னொருத்தன் செய்ய வந்துட்டான், நமக்கு இந்த வேலை கிடையாதுன்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட் பேன்க்ரியாஸ்ங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கே போகாது சூப்பர்வைசிங். இந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு உறுப்பாக போய் என்ன பண்ணுவோம், சூப்பர்வைஸ் பண்ணி இது வேலை செய்யலை, இது ஏதோ ப்ராப்ளம்னு அதுவே ரிப்பேர் பண்ணும், ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் மாதிரி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், டேப்லெட்ஸ் போட்டு நம்ம அதை ரெடி பண்ண ஆரம்பித்த உடனே அந்த வேலை நமக்கு இல்லைன்னு சொல்லி போயிடுது. ஸோ நம்ம அந்த பேன்க்ரியாஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு பாயிண்ட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வர்ம புள்ளிகளை இந்த ஃபிசியோ மூலயமா நம்ம கையில் என்னென்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கான விஷயங்கள், சின்ன சின்ன மருந்துகள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாமே நம்மளுடைய ஹோம் ஃபுட்டு மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா பேன்க்ரியாஸ் அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கை எடுத்துட்டோம்னு கேட்டிங்கன்னா பேன்க்ரியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஹார்ட் ஏரியா. இந்த நம்மளை கை நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ரேகை போகும். இந்த இடத்துக்கிட்ட உங்களுக்கு இந்த பேன்க்ரியாஸ் இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்குலாம் அந்த சீக்கிரத்தில் இந்த சர்க்கரை வியாதியே வராது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா என்ன பண்ணுவாங்க, கையில் வந்து வெத்தலையை வந்து என்ன பண்ணுவாங்க, வெத்தலை பாக்கெலாம் போட்டு இப்படி இப்படி அவங்க கையாலேயே தேய்ச்சி அதுக்கப்புறம் அதை போடுவாங்க. நம்ம தேய்க்க தேய்க்க அவங்களுக்கு ஏன் அந்த காலத்தில் பெரியவங்களுக்கெல்லாம் அந்த சுச்சுவேஷன் வரலை, சுகர் வரலைன்னு கேட்டிங்கன்னா காரணம் இந்த இடம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாயிண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடம் தான். அப்போ கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெருவிரல்லேருந்து இந்த மேடுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம், இந்த டோட்டலாகவே இந்த இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுத்தாலே போதுமான விஷயம். அக்யூரேட்டாக உங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்த அந்த சென்டருக்கு கீழே கொஞ்சம், அதாவது இந்த சென்டர் கொஞ்சம் கீழே, அதாவது பாம்ஃப்ளெட் இந்த இடத்துல போட்டாலே போதுமான விஷயந்தான். இதை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணால் போதும். மிளகு வச்சு ஸ்டிமுலேட் பண்ணலாம், அதாவது இல்லைன்னா சின்ன சின்ன கல் வச்சு நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஒரு அழுத்தம் கொடுக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா கை மட்டுமே போதுமான விஷயந்தான். ஸோ இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுண்டு விரல், அதுக்கப்புறம் மோதிர விரல். மோதிர விரலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழேயே உங்களுக்கு வந்து ஒரு கோடு இருக்கும், 1 2 3. இந்த மேலே அந்த மருதாணி போடுவாங்களே அந்த கேப், அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட். அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோட்டுக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட இருக்கும்.
ஸோ அதாவது டாப் மேலே அந்த நெயில் இருக்குல்ல, நெயில் வர மாதிரியே ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோடு, இந்த கோட்டுக்கு தான் இந்த எட்ஜ் உள் பக்கமாக, அதாவது இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் உள் பக்கமாக நீங்கள் இதை ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஸ்டிமுலேட் பண்ணுறதுனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக் நிறையாவே கிடைக்கிது. இல்லைன்னா பேனா எடுத்துகிட்டு நீங்கள் இதை அப்படியே மெல்லமாக ஸ்டிமுலேட் பண்ணலாம். அதேமாதிரி இந்த இடத்துக்கும் இந்த ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இதை பண்ணும் போதே பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேன்க்ரியாஸை திருப்பியும் அதுக்கான இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த ரெண்டு பாயிண்ட்டே முக்கியமானது. அடுத்தது இந்த கீழே உள்ள கோடுக்கிட்ட ஒரு முட்டி ஒன்று இருக்கும், தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அந்த தொட்டு அப்படி நல்லா அமுக்குனீங்கன்னா ஒரு பெயின் இருக்கும். இது இப்படியும் ஸ்டிமுலேட் பண்ணலாம். இல்லைன்னா அந்த முட்டியை இந்த அதாவது இப்படி தட்டாமல் இப்படியும் தட்டினா நல்லது தான். இது ஹார்ட்டு போது ஹார்ட்டில் எல்லாத்தையும் சேரும். நான் சுகருக்காக சொல்கிறதுக்காக இப்படி சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 அப்படி ஒரு 25 டைம்ஸ் தட்டும் போது வலிக்கும். அந்த ரெண்டு கார்னர் மட்டும் தட்டுறோம், வலிக்கும். இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இதை ஸ்டிமுலேட் பண்ணுறீங்க, இந்த வேலை ஒரு பாயிண்ட்டுக்கு ஸ்டிமுலேட் பண்ணுறீங்க, ஒரு 25 தட்டு தட்டுறீங்க. இது காலையில் எழுந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு செய்ய வேண்டிய ஒரு சூப்பர். அதேமாதிரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி தட்டிட்டு படுக்கலாம். ஸோ இது தட்ட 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 என்னாகும், பேன்க்ரியாஸ் திருப்பி ரீஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்டிமுலேட் தூண்டுதல் நடந்துவிடும். அதாவது சுகரை குறைக்கிறதுக்கு 1008 மெடிசன் இருக்குது. ஆனால் பேன்க்ரியாஸை வேலை செய்ய வைக்கிறதுக்கான ஒரு தட்டு முறை, தடவு முறை, குத்து முறை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுஜியோக்கில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. சுஜியோக்குனா கையில் உள்ள வர்ம புள்ளிகள். சரிங்களா? ஸோ அப்போது இது முக்கியமான ஒரு விஷயம், சுகர் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு, பேலன்ஸ் ஆகிறதுக்கு. ஸோ ஒரு மருந்தாக சொல்லணும், அதான் ஹெர்பலைஸ்டு சொல்லணும் போனீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப கை கண்ட ஒரு ஃபார்முலா. இது வந்து வேம்பு, வேப்ப இலை அவ்வளோ சூப்பர். வேப்ப இலை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா காய வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன், அதாவது 100 கிராம் பவுடருக்கு நீங்கள் 10 கிராம் மிளகு சேர்த்துக்கோங்க. வேப்ப இலை 10 கிராம் மிளகு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இல்லைன்னா ஈவினிங் டைமில் டீ டைமில் குடிச்சு பாருங்கள். இதை தட்டிக்கிறீங்க, இதெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணுறீங்க, இந்த மெடிசன் எடுத்து பாருங்கள், ட்ரமாண்டஸ் ரிசல்ட். காலில் ஆறாத புண்ணு இதெல்லாம் ஆற ஆரம்பிக்கும். உங்களுடைய இந்த சுகர்னால் ஏற்படக்கூடிய இந்த கரும்புள்ளிகள் மறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்சுலின் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் வந்து சுகர்லேருந்து அப்படியே அழகாக ஃப்ரீ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லைஃப்பில் பெட்டராக வர ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த புள்ளிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேம்பு தான் நீங்கள் என்ன பண்ணி நிழலாக காய வைக்கணும். வெயிலில் காய வைக்காமல் வேப்ப இலையை நம்ம நிழலாக காய வச்சு அரைச்சி வச்சுக்கிறோம். அப்படி அரைச்சி வச்ச ஒரு 100 கிராம் பவுடருக்கு 10 கிராம் மிளகு. சரிங்களா? இதை நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கசக்க தான் செய்யும், ஆனால் அதுக்கப்புறம் லைஃப் நல்லா இனிக்க செய்யும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளவோ விஷயங்கள் இந்த சர்க்கரை வியாதியினால், அதாவது டெஃபிஷியன்சியால், இந்த குறைபாடுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா பயம், அதுக்கப்புறம் ஐயோ நமக்கு சுகர் வந்துருச்சேன்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஐயோ நமக்கு இயலாமை ஆகிவிடுமே என்ற தாழ்வு மனப்பான்மை, நமக்கும் வந்துருச்சே இந்த சர்க்கரைங்கிற ஒரு வருத்தம், இதெல்லாம் சைக்காலஜிக்கலாக அவங்க லைஃப்பில் ரொம்ப குன்றி போகிறாங்க. ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயந்தான். நம்ம வந்து எம்டி ஸ்டமக்கில் ஃப்ரீயாக உட்காந்துருப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் கூட நம்ம இந்த மெயின் பாயிண்ட்டை அப்படியே ப்ரெஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்த நம்ம ஸ்டிமுலேட் பண்ணலாம், இதை தட்டலாம். இது காலையில் சாயந்தரம் தான் பண்ண அவசியம் இல்லை, எம்டி ஸ்டமக்காக இருக்கும் பொழுது. இப்படி பண்ணிகிட்டே இருக்க பண்ணிகிட்டே இருக்க நம்ம பேன்க்ரியாஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுக்கு உடனே இன்றைக்கி தட்டிட்டு நாளைக்கே ஒர்க் பண்ணலைன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அது கன்ஜஸ்ட் ஆகி இல்லை வீக்கான பிறகு தான் இந்த பிரச்சனையே வருது. இதை தட்ட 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 ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய எல்லா உறுப்புகளுமே பலமடையும். இந்த சர்க்கரை என்ற மிகப்பெரிய குறைபாடு பேலன்ஸ் ஆகும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.